சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் சாவித்திரி வந்து தாமரை கிட்ட சாப்பாடு கொடுத்து இதை கொண்டு சேதுக்கிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா மாமா ஆல்ரெடி டென்ஷனாக இருப்பார் மாமா, நான் எப்படிம்மா கொடுக்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே நான் சொல்லி தந்த மாதிரி பேசு போடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளே போகிறாங்க. சாப்பாடை கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆனால் சேது வந்து வேண்டான்னு சொல்கிறாரு. அவங்க பக்கத்தில் நெருங்கி போகிறாங்க தாமரை. அப்போ சேது வந்து தள்ளி போயிரு, ரூம்பை விட்டு வெளியே போ அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் கேட்கல. உடனே தாமரையை அடிச்சிடுறாங்க சேது. கழுத்தை பிடிச்சி வெளியும் தள்ளிடுறாங்க. அப்போ தமிழ் என்னடா அவர் ரூமில் இவ்வளோ சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதை பார்த்துடுறாங்க. இங்கே வந்து தாமரையை வந்து கேவலமாக பேசுகிறாங்க. உனக்கு அறிவு இல்லையா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை வந்து எவ்வளோ நாள் இருக்கும், நீ எதுக்கு அதில் தலையிடுற? அவர் நெருப்பு மாதிரி, அவர் பக்கத்தில் நீ போனால் நீ தான் பொசுங்கிருவ, இனிமேல் நீ போனான்னா அடி அங்கேருந்து விழாது, என்கிட்ட இருந்து தான் உனக்கு விழும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாமரை வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. சாவித்திரி வந்து கேட்கும்போது நடந்ததெல்லாமே தாமரை சொல்கிறாங்க. உடனே சாவித்திரிக்கு வந்து கோவம் வந்துடுது. அடுத்த சீனில் ராஜாங்கத்துக்கு எதிர்கட்சியில் உள்ளவங்க வந்து பணத்தை கொடுத்து அவங்க சம்மந்தி கடையெல்லாம் அடித்து உடைச்சது ராஜாங்கம் தான்ட்டு ஊருக்குள்ளே வதந்தியை பரப்புங்க, அப்போ தான் நம்மளுக்கு ஓட்டு விழும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ராஜாங்கம் வந்து வீட்டிலேருந்து பேசிகிட்டு இருக்காங்க, கூட்டம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ டிவியில் வந்து நியூஸ் வருது, ராஜாங்கம் தான் அந்த கடையெல்லாம் அடித்து உடைச்சது, அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. அப்போ தமிழ்ச்செல்வி வந்து ஷாக்காகி பார்த்துட்டு இருக்காங்க, எப்படி இந்த நியூஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சீனில் வசந்தி வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ தமிழ்ச்செல்வி வந்து கால் பண்ணுறாங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்லாமா, எல்லாரும் சேஃபாக தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லடி, நீ உன் வேலையை பாரு, நீ எதுவும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு, எப்படிமா நான் பயப்படாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழறாங்க. இதுக்கு காரணமே நீங்கள் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டியை வந்து அவங்க மகா திட்டுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.